இந்த சம்மர் டைம்லலாம் மரத்தோரமா ஒவ்வொரு மரத்துலையும் ஒரு விதமான சவுண்டு கேட்கும்ல. இந்த சவுண்டு யாரால எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரி சவுண்டை எழுப்புற அந்த வண்டோட பேர் தான் சுவர்க்கோழி. அதாவது சுவர்கோழினா நம்ம தமிழ்நாட்டில் சில்லு வண்டு அப்படின்னு சொல்றோம்ல, அதோட உண்மையான பேர் தான் அந்த சுவர்க்கோழி அப்படின்றது. இது வந்து பொதுவாக இந்தியா, சைனா, மலேசியான்ற நிறைய இடத்துல இது காணப்படுது. இந்த சில்லு வண்டு இருக்குல்ல, அது பாட்டுக்கும் சம்மர் டைம்ல ஒரு மரத்தில் உட்காந்து கீன்னு கத்திக்கிட்டு இருக்கும். நம்ம அது பக்கத்தில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு சைலண்ட் ஆயிரும். அந்த பூச்சி பக்கத்தில் நிற்கிறோம்னு அது ரொம்ப சைலண்டாக இருக்கும். அந்த பூச்சி இங்கே இல்லைன்னு அதை விட்டு நகர்ந்தோம்னா திடீர்னு கீன்னு கத்த ஆரம்பிச்சிடும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
சில்லுவண்டு இனத்திலேயே பொதுவாக இந்த ஆண் பூச்சி தான் பெண் பூச்சியை கவர்றதுக்கு தான் இந்த சத்தத்தை எழுப்பப்படுதான். அந்த ஆண் வண்டு எப்படி அந்த சத்தத்தை எழுப்புதுன்னா, அதோட முதுகுல ட்ரம் மாதிரி ஒரு தட்டு இருக்குமா, அது ரெண்டையும் உரசி தான் அந்த சத்தத்தை எழுப்புதான். இந்த பெண் சுவர் கோழிக்கு அந்த ஆண் சுவர் கோழி எழுப்புற சவுண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா பெண் சுவர் கோழியோட ரெக்கையை வச்சு கிளிக் அப்படின்ற ஒரு சவுண்டை ஏற்படுத்துமா. அந்த சவுண்டை ஏற்படுத்தி அதோட விருப்பத்தை தெரிவித்து அந்த ஆண் சுவர் கோழியோட போயிட்டு அதை மேட் பண்ணுமா. என்னதான் இந்த பெண் சுவர் கோழிக்கு ஆண் சுவர் கோழியை பிடிச்சி அது கூட மேட் பண்ணியிருந்தாலும் இது கடைசி வரைக்கும் ஒரு ஜோடியா இருக்காதான். ஆண் சுவர் கோழியும் பெண் சுவர் கோழியும் மேட் பண்ண அப்புறமே அது பிரிஞ்சிருமா ரெண்டும். இந்த பெண் சுவர் கோழி சுமார் இரநூறுலேருந்து நானூறு முட்டை வரைக்கும் இந்த மரத்தோட கிளைகளை போய் இடுமா. பெண் சுவர் கோழி போட்ட முட்டை குறைஞ்சது ஆறு வாரத்துலேருந்து பத்து வாரத்துக்குள்ள குஞ்சுகள்லாம் வெளியில வந்துருமா. ஒன்னுலேருந்து பதினேழு வருஷத்துக்கு அது மரக்கிளையிலேயே வளருமா. அதோட முழு வளர்ச்சி அடைஞ்ச அப்புறம் கரெக்டாக சூரிய அஸ்தமனம் அப்போ அதோட தோலை உரிச்சு ரெக்கையெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் திரும்ப அதோட புதிய தலைமுறையை உருவாக்குறதுக்கு கிளம்பிருமா. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் பார்க்கணும்னா ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.